இன்றைக்கு கரூர் கம்பெனி மிகப்பெரிய அளவுக்கு தமிழகம் முழுவதுமே அரசுக்கு வரக்கூடிய வருவாயை முழுவதுமாக தடுத்து தங்களுடைய சொந்த நலனுக்காக அவர்கள் 2000த்திற்கும் மேற்பட்ட உரிமம் இல்லாத பார்களை எல்லாம் நடத்தி வந்திருக்கிறார்கள். நம்முடைய அன்பிற்கினிய செந்தில் பாலாஜியினுடைய கருணையினால். செந்தில் பாலாஜியை நேரடியாக நான் குற்றம் சொல்லவில்லை. ஏனென்றால் நீங்கள் நினைக்கிறீர்கள் செந்தில் பாலாஜி இவ்வளவு தவறு செய்து விட்டாரா என்று. திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு செந்தில் பாலாஜி தானா இருக்கிறார்? திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையில் உள்ளவர்களில் செந்தில் பாலாஜி மட்டும்தான் குற்றவாளி, மற்றவர்களெல்லாம் தேவமைந்தர்களா, உத்தமர்களா? தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், எப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பீடத்தில் வந்து அமர்ந்தாலும் ஒரு நாள் கூட ஊழல் செய்யாமல் அவர்களால் உட்கார்ந்திருக்கவே முடியாது. இதை நான் அப்பொழுதே ஜூனியர் விகடனில் எழுதியிருக்கிறேன், எங்கே போகிறோம் நாம் என்று. ஒரு சிறுத்தையின் உடம்பில் உள்ள புள்ளிகள் சாகும் வரை மறையாது என்பது போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்களிடம் இருந்து நீங்கள் ஊழல் இல்லாத ஒரு நிலையை பார்க்கவே முடியாது. நீங்கள் எத்தனையோ இடங்களில் ரெய்டு நடக்கிறது. ஜெயலலிதாவை கைது செய்யவில்லையா? சசிகலாவை கைது செய்யவில்லையா? அப்படி கைது செய்ய பொழுது அதிமுகவில் பல்லாயிரக்கணக்கில் தொண்டர்கள் இல்லையா? அப்படி பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களை திரட்டி நிறுத்தி ஜெயலலிதா கைது செய்கிற பொழுது ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கி இருக்க முடியுமே? சசிகலாவை கைது செய்கிற பொழுது ஒரு கலவரத்தை உருவாக்க முடியுமே? எந்த இடத்தில் எந்த தலைவர்கள் கைது செய்யப்பட்டாலும் கலவரங்கள் நிகழ்ந்தது கிடையாது. ஆனால் கலைஞர் கருணாநிதி கைது செய்யப்படுகிறார். அப்பொழுது திட்டமிட்டு வேக வேகமாக தொண்டர்களை திரட்டுவதற்கு அவர்கள் முனைகிறார்கள். இவர்கள் இப்படி திரட்டுவார்கள் என்று தெரிந்துதான் அந்த அம்மையார் நள்ளிரவில் அவரை கைது செய்வதற்கான முடிவை எடுத்தார். நண்பர்களே, நான் அதை கைது செய்தது சரியா தவறா என்ற பிரச்சனைக்கு போகவில்லை. நீங்கள் உத்தமர்கள் என்றால், உங்களிடம் கருப்பு பணம் இல்லை என்றால், நீங்கள் கள்ளப்பணத்தை கைவசம் வைத்திருக்கவில்லை என்றால் எதற்காக அஞ்சுகிறீர்கள்? RS Bharathi என்கிற ஒரு மனிதர் பேட்டி கொடுக்கிற பொழுதெல்லாம் எவ்வளவோ விஷயங்களை இந்த திமுக பார்த்திருக்கிறது. நீங்கள் எமர்ஜென்சியில் எப்படியெல்லாம் அதை சந்தித்தீர்கள் என்பதை நான் சாட்சியாக இருந்து பார்த்திருக்கிறேன். உங்கள் வீரம் என்ன என்று எங்களுக்கு தெரியும். நீங்கள் வெறுமனே பேச்சில் வீரத்தை வளர்ப்பவர்களை தவிர செயலில் வீரத்திற்கும் உங்களுக்கும் எந்த விதமான ஒற்றுமையும் கிடையாது. ஒரு ரெய்டு நடக்கிறது. அப்படி ரெய்டு நடக்கிறது என்றால் உடனடியாக நீங்கள் வெளியே இருந்து எகிரி குதித்து விட்டார்கள், உள்ளே போய் கதவை தட்டினார்கள், பெண்கள் இருக்கிற இடத்தில் நுழைந்தார்கள் என்றால் ரெய்டு என்றால் அப்படித்தான் நடக்கும்.
எந்த ஒரு பொருளும் இல்லை என்றால் நீங்கள் தெளிவாகவே அவர்களை வாருங்கள், ஐயா வாருங்கள், காஃபி குடிக்கிறீர்களா, காலை சிற்றுண்டி அருந்துகிறீர்களா, உங்களுக்கு என்ன வேண்டும், எல்லா இடங்களையும் திறந்து வைக்கிறோம், எந்த இடத்தில் வேண்டுமானாலும் சென்று பாருங்கள் என்று சொன்னால் நீங்கள் உத்தமர்கள். ஆனால் நீங்கள் ஆட்களை திரட்டி அடிக்கிறீர்கள், அதிகாரிகளை அடிக்கிறீர்கள், அதிகாரிகளை மிரட்டுகிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது ஆட்சி நாற்காலியில் வந்து அமர்ந்தாலும் காவல்துறையை அவர்கள் கடுகளவும் மதிப்பது கிடையாது. முழுக்க முழுக்க சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடுவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்து தொண்டர்களாலே தான். எனவே இந்த ஆட்சி மறுபடியும் தொடர்ந்து நீடிக்க வேண்டுமா என்று நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். இவர்கள் நிச்சயமாக இந்த மதுக்கடைகளை மூட மாட்டார்கள். 500 500 கடையாக மூடுவது என்று ஒரு போலித்தனமாக அவர்கள் எதையாவது நடித்து உங்களிடம் ஏமாற்றுவார்களே தவிர அவர்கள் நிச்சயமாக 500 கடையை இங்கே மூடுவார்கள், அங்கே திறப்பார்கள். 2000த்திற்கு மேற்பட்ட பார்கள், அந்த பார்களில் 2 ஆண்டுகள் வந்த வருவாய் எங்கே போனது என்ற ஒரு கேள்விக்கு செந்தில் பாலாஜி பதில் சொல்ல வேண்டும். அவரை வைத்துக் கொண்டிருக்கின்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதற்கு விளக்கம் தர வேண்டும். 2000த்திற்கு மேற்பட்ட பார்கள் எந்த உரிமமும் பெறாமல், ஒரு காசு கூட அரசுக்கு வருவாயாக வந்து சேராமல் தனியார்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்றால் கொள்ளையடித்த பணம் எத்தனை கோடி? அப்படி கொள்ளையடித்த பணம் எங்கே சென்றது? யாருக்கு அது பங்காக போய் நின்றது? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்க வேண்டும். 1937 வெள்ளையர் ஆட்சியில் அடிமை இந்தியாவாக இருந்த பொழுதே ராஜாஜி சென்னை மாகாணத்தின் பிரதம அமைச்சராக பொறுப்பேற்றதும் மதுவிலக்கை கொண்டு வந்தார். முதலில் சேலம் மாவட்டத்திலேதான் மதுவிலக்கை அவர் அறிமுகப்படுத்தினார். அன்றைக்கு சேலம் மாவட்டத்தின் கலெக்டராக இருந்தவர் டிக்சன் என்பவர். 1937 சேலம் மாவட்டத்தில் மதுவிலக்கை அவர் அறிமுகப்படுத்தி மெல்ல தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டார். 1938 ராஜாஜி தன்னுடைய ஆட்சியினுடைய நிதிநிலை அறிக்கையை சட்டமன்றத்திலே சமர்ப்பித்தார். அந்த நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிற பொழுது ராஜாஜி தெளிவாக சொன்னார், மதுவை குடிப்பதனாலே இந்த தமிழ்நாட்டில் எந்தெந்த மக்கள் எவ்வளவு இழப்புகளுக்கு ஆளாகிறார்கள், இந்த மதுவிலக்கை கொண்டு வந்திருப்பதனாலே இன்றைக்கு ஏழையும் பாழையும் எந்த அளவுக்கு தங்கள் வாழ்வில் வளர்ச்சியை பெற்றிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சரியான சான்றை இந்த சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்லி சேலம் மாவட்டத்தின் ஆட்சியராக இருந்த டிக்சன் அவர்கள் இவருக்கு அனுப்பி வைத்த அறிக்கையை அவர் படித்தார்.
அந்த அறிக்கையில் அவர் தெளிவாக சொல்கிறார். யார்? டிக்சன் என்கிற வெள்ளைக்காரர். அவர் சொல்கிறார், நீங்கள் மதுவிலக்கை இங்கே கொண்டு வந்த பொழுது அது பூரண வெற்றி பெறுமா என்ற சந்தேகம் எங்களுக்கே இருந்தது. இதை எப்படி நடைமுறைப்படுத்துவது என்று நாங்கள் யோசித்தோம். ஆனால் உங்களுடைய நேரிய தலைமையின் கீழே இங்கே மதுவிலக்கை பூரணமாக நடைமுறைப்படுத்திய 4 மாதங்களுக்குள்ளேயே ஏழை மக்களுடைய வருவாய் உயர்ந்திருக்கிறது, வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறது. முன்பை விட 5 மடங்கு அதிக நலத்தோடும் வளத்தோடும் மக்கள் வாழ்கிறார்கள் என்று டிக்சன் அவர்கள் அனுப்பி வைத்த அறிக்கையை ராஜாஜி அவர்கள் வாசித்தார். நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், வெள்ளைக்காரர்களுடைய வாழ்க்கையில் மது அருந்துவது என்பது ஒரு அங்கம், தவிர்க்க முடியாத ஒரு கலாச்சார அங்கம். ஆனால் இந்தியாவில் இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்கிய மூவரில் முதன்மையானவரான ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்ற வெள்ளைக்காரன், அந்த ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்ற வெள்ளைக்காரன் பதிவு செய்ததை உங்கள் சிந்தனைக்கு நான் வைக்கிறேன். அவன் சொல்கிறான், மதுவின் மூலமாக ஒரு அரசு பெறக்கூடிய வருவாய் என்பது பாவத்தின் சம்பளம் என்கிறான், வேஜஸ் ஆஃப் சின் என்கிறான். அண்ணாவை புகழ் பாடக்கூடிய அண்ணா, நீங்கள் இறந்து விட்டீர்கள், கல்லறையிலே உறங்கிக் கொண்டிருக்கிறீர்களே, உங்கள் இதயத்தை மட்டும் எனக்கு இரவலாக தாருங்கள் அண்ணா என்று கவிதை பாடியவர் தானே கலைஞர். அண்ணாவின் இதயம் மதுக்கடைகள் கூடாது என்று சொன்னதே. ஆனால் கலைஞர் என்ன செய்தார்? 1971 அவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மதுக்கடைகளை கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டார். கடைகள் திறக்கப்பட்டன. கேட்டால் சொன்னார், ஏழை எளிய மக்களுக்கு ஓராயிரம் நலிவு உற்ற மக்களுக்கு நான் திட்டங்களை தீட்டுகிறேன், அதற்கு வருவாயை ஈட்ட வேண்டும், வேறு வழி இல்லை, அதனால் நான் மதுக்கடைகளை திறக்கிறேன். அப்பொழுது திறந்தார்கள். நீள நான் பேச விரும்பவில்லை, அது பெரிய வரலாறு.
இந்த அரசு, குறிப்பாக இப்ப இருக்கக்கூடிய திமுகவினுடைய அரசு, முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு போட்டிருக்கக்கூடிய உத்தரவு என்னன்னா, ஒரு ஒரு மாதமும் கூட ஒரு நாள் மாவட்ட ஆட்சியர் நேரடியாக அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக்கினுடைய அவுட்புட்டை அவங்க ரிவ்யூ பண்ணணும். எவ்வளோ விற்றுருக்காங்க, அதை ஆஃப் டேக்குன்னு சொல்கிறாங்க, ஆஃப் டேக் எவ்வளோ ஆயிருக்கு, அதை அடுத்த மாதம் உயர்த்துவதற்கு ஆட்சியர் பாடுபட வேண்டும். அடுத்த மாதம் அதே மாதிரி அந்த ஆஃப் டேக் வேல்யூவை பார்த்து மறுபடியும் உயர்த்துறதுக்கு பாடுபடணும். அதனால் இந்த திராவிட மாடலினுடைய கவர்னன்ஸ் ஆட்சியினுடைய அலட்சியம் என்னன்னா, 22 விழுக்காடு மதுவினுடைய வருமானத்தை உயர்த்தி காட்டியிருக்கின்றார்கள். ஏழைங்களுக்கு வீடு போச்சா அதை பார்க்கறது இல்லை, கலெக்டர் ரிவ்யூ பண்றது கிடையாது. எல்பிஜி சிலிண்டர் இல்லாதவங்களுக்கு எல்பிஜி சிலிண்டர் போயிருக்கா அதை பற்றி பார்ப்பதற்கு நேரம் இல்லை. ஏழை மக்களுடைய பொருளாதார வளர்ச்சி உயர்ந்திருக்கிறதா அதை பற்றி பார்ப்பதற்கு அரசுக்கு அக்கறை இல்லை. ஆனால் இந்த அரசு காலம் தவறாம நேரம் தவறாம ஒரு ஒரு மாதமும் கூட டாஸ்மார்க்கில் எவ்வளவு பொருள் வித்திருக்காங்கன்னு பார்க்குறாங்க. இன்னைக்கு அதனுடைய ஒரு எண்ண ஓட்டம் எப்படி மாறி இருக்குன்னா, அது கள்ளச்சாராயத்தின் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய மோகத்தை நமக்கு காட்டியிருக்கிறது. விழுப்புரம் செங்கல்பட்டு மாவட்டம், அந்த 2 மாவட்டம் ஒருங்கிணைந்த முன்னாள் மாவட்டத்தை கூட்டி பார்த்தீங்கன்னா 22 பேர் கள்ளச்சாராயத்தை அருந்தி உயிரிழந்திருக்கின்றார். இப்ப சமுதாயத்தை பொறுத்தவரை கள்ளச்சாராயம் அருந்தியவர்கள் தவறு செய்தார்களா, இல்ல கள்ளச்சாராயத்தை விற்றவர்கள் தவறு செய்தார்களா என்பதை தாண்டி கள்ளச்சாராய கலாச்சாரத்தை தமிழகத்திலே டாஸ்மார்க் மூலமாக கொண்டு வந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை கண்டித்து நாம் இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். மது என்பது இருக்கும் வரை ஒரு மனிதன் குடிப்பதற்கு செல்வான். கள்ளச்சாராயம் என்பது டாஸ்மார்க்கில் கிடைக்கிற 100 ரூபா கோட்டரை விட 30 ரூபாய்க்கு ஒரு பாட்டில கள்ளச்சாராயம் கிடைக்குதுன்னா அதே மனிதன் அந்த 30 ரூபா கோட்டரை நோக்கி போவான். கள்ளச்சாராயத்தை குடிப்பவர்களை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. காரணம், கள்ளச்சாராயம் இருக்கும் வரை யாரோ ஒரு மனிதன் அதை தேடி போவான். உலகத்தினுடைய உண்மை இது. அதை நாமும் உலகத்தினுடைய உண்மை அப்படி எடுத்துக்கணும். நாம் இன்று போராடி கொண்டிருப்பது கள்ளச்சாராயம் என்கின்ற ஒன்று இருக்கிறனாலதான் அதை குடிக்கிறதுக்கு 4 பேர் போறாங்க. ஏன் கள்ளச்சாராயம் வந்துச்சு? கள்ளச்சாராயம் 1 லிட்டர் 30 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க, ஒரு கோட்டர் பாட்டில் அடைச்சு. டாஸ்மார்க்ல 110 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. டாஸ்மார்க்கிலே குடித்து குடிக்க அடிமையான ஒரு மனிதன் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அவனால் அதே பணத்தை கொடுத்து டாஸ்மாக்ல அதை வாங்க முடியாது. இப்ப திமுக உடன்பிறப்பு கிட்ட போனா அவன் என்ன கேட்கிறான்னா, ஏன்பா நம்ம கட்சியில் இருக்கிற அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவரு அக்கார்டு டிஸ்டிலரி நடத்துவாரு, 12,000 கோடி அதுல வருமானம் வரும். ஜெகத் ரட்சகன் ஃபார்ச்சூன் டிஸ்டிலரி நடத்துவார், அதுல ஒரு 10,000 கோடி வருமானம் வரும். அண்ணன் TR Baalu golden watts நடத்துவார், அதுல வருமானம் வரும். அண்ணன் TR Baalu Kings India chemical நடத்துவார், அதுல வருமானம் வரும். உதயநிதி ஸ்டாலின் IPL match பார்க்கும் பொழுது FNZ டிஸ்டிலரியினுடைய டிஷர்ட்டை போட்டுட்டு போய் IPL match பார்ப்பார். நீங்கெல்லாம் சாராயம் விற்கும் பொழுது நான் ஏன் கள்ளச்சாராயம் விற்கக்கூடாது என்று திமுக உடன்பிறப்பு நம்ம கிட்ட கேள்வி கேட்கிறான். இது எந்த அளவுக்கு புரையோடி போயிருக்குன்னு பாருங்க. திமுகவுடைய தலைவர்கள் நல்ல சாராயம் விற்கிறாங்க, திமுகவுடைய உடன்பிறப்பு கள்ளச்சாராயம் விற்கிறான். இது திமுக கட்சியினுடைய ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய விஷயத்தை தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார். அதனால்தான் மக்களுக்கு இவ்வளவு கோபம். இதற்கு முன்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் கண்டக்டருக்கு போஸ்டிங் போடுறேன் அப்படின்னு பணத்தை வாங்குறாங்க. கண்டக்டருக்கு சில பேர்த்துக்கு போஸ்டிங் போடுறாங்க, சில பேர்த்துக்கு போஸ்டிங் போடல. பிரச்சனையான பிறகு வீடு ரைடெல்லாம் ஆனது பிறகு வாங்கிய பணத்தை திரும்ப கொடுத்துட்றாங்க. இது கடையில் போய் டீ குடிச்சிட்டு டீக்கு மிச்ச காசு வாங்கிட்டு வர மாதிரி கொடுத்துட்றாங்க. அப்ப செந்தில் பாலாஜி என்ன சொல்றாருன்னா, நான் பணம் வாங்கினது உண்மைதான், ஆனா பணத்தை திரும்பி கொடுத்துட்டேன், ஆனால் நான் குற்றவாளி கிடையாது என்று இந்தியாவிற்கே புதிய ஒரு பொன்மொழியை சொல்லுகின்றார். இதை எதிர்த்து மெட்ராஸ் ஹைகோர்ட் போறாங்க. ஹைகோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் போறாங்க. சுப்ரீம் கோர்ட் மிக தெளிவாக சொல்லுகின்றது, ஒரு பொறுப்பு இருக்கக்கூடிய அமைச்சர் நான் உனக்கு வேலை வாங்கி கொடுக்கின்றேன் என்ற பணத்தை வாங்கும் பொழுதே அதுல கரப்ஷன் என்கின்ற வார்த்தை வந்துவிட்டது. அதனால இந்த அமைச்சரின் மீது பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் செக்ஷனை போட்டு ஆக்ஷன் எடுங்க அப்படிங்கிறான். முதலமைச்சருக்கு நான் ஒன்று சொல்லிக்க விரும்புறேன். முதலமைச்சர் கொஞ்சம் கணக்குல வீக்குன்னு நமக்கு தெரியும், கணக்குல வீக்குன்னு தெரியும்.
முதலமைச்சர்கிட்ட முதல் கேள்வி என்னன்னா, முதலமைச்சர் அவர்களே, தமிழ்நாட்டில் எத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்கு அப்படின்னு கேட்டா முதலமைச்சர் சொல்லுவார் 234 இருக்கு அப்படிம்பார். 1991 சட்டமன்ற தேர்தலில் நீங்க எத்தனை எம்எல்ஏ ஜெயிச்சீங்கன்னு முதலமைச்சரை கேட்டீங்கன்னா 2 பார். 234 தொகுதியில 2 தொகுதியை ஜெயிச்சுட்டு இன்னைக்கு படுதோல்வியை பற்றி இங்கு ஒரு முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கின்றார். 224 இருக்கக்கூடிய கர்நாடகால இன்னைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி 66 எம்எல்ஏக்களை பெற்றிருக்கிறது. 2018 104 எம்எல்ஏக்களை நாம் பெற்றிருந்தோம். அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு படுதோல்வி என்கின்ற ஒரு வார்த்தையை நீங்க பயன்படுத்துறீங்கன்னா, 1991 தேர்தலில் நீங்கள் வாங்கிய அந்த 2 MLA out of 234 என்பது படுதோல்வி. இந்தியாவில் மதுவுக்கு அடிமையானவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமாக மாறியிருக்கிறது. 9% of Tamil Nadu population is addicted to drinks. Tamil Nadu மக்கள் தொகையினுடைய 9 விழுக்காடு மக்கள் தொகை இன்னைக்கு குடிக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். இது பல சர்வே சொல்லுது. இந்த 9%ங்கிறது இப்ப வந்தது. இதெல்லாம் 2000 காலகட்டத்தில் 2 விழுக்காடு 3 விழுக்காடாக இருந்திருக்கிறது. 2010 5 விழுக்காடாக இருந்திருக்கிறது. இன்னைக்கு 2023 9 விழுக்காடு. இதே போல டாஸ்மாக் ஒரு பக்கம் நீங்க விட்டீங்கன்னா இன்னைக்கு 44,000 கோடியாக இருக்கக்கூடிய டாஸ்மார்க் என்பது இன்னும் ஒரு 3 வருஷத்துல 60,000 கோடியை தொடும். அன்னைக்கு மதுவுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய நம்முடைய மக்கள் தொகை என்பது நிச்சயமாக 9 விழுக்காடை தாண்டி ஒரு 15-16 விழுக்காடு அன்னைக்கு தொட்டிருக்கும்.